வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எது தெய்வம்? வற்றா இருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் எனும் வளம் நான்கும் ஒன்றிணைந்த பெருவெளியே தெய்வமாகும். வற்றா இருப்பு எந்த பொருளும் இங்கேயே தோன்றி இங்கேயே மறைகிறது. அதாவது ஒன்று மற்றொன்றாகிறது, அது என்றுமே அழிவதில்லை. உதாரணத்திற்கு நீர் கொதித்தால் ஆவியாகிறது, பின் ஆவியை குளிர வைத்தால் நீராகிறது. மேலும் குளிர பனிக்கட்டி தான் ஆகுமே அன்றி எல் இல்லாமல் போகாது. அதே போல் அதே போல்தான் இந்த பூமியில் தோன்றிய எது ஒன்றும் அழியாது, ஒன்று மற்றொன்றாக பரிமாணம் பெற்றுக்கொண்டே இருக்கின்றது. பேராற்றல், இறைநிலையில் உள்ள ஆற்றல் நம்மிடமும் நிறைய இருக்கின்றது. அதாவது நாம் தேவையற்ற பொருள்கள் தம்மை தேவையாக்கி தேவை பெருகி துன்பம் அழிய கண்டோம் என்பது போல் தேவையற்ற எண்ணம், தேவையற்ற செயல் சொல், தேவையற்ற செயல் செய்து நமது ஆற்றலை விரயமாக்குகின்றோம். அதனால் எது தேவை எது தேவையில்லை என்ற அறிவில் தெளிவுற நம் ஆற்றல் கூடும். மூன்றாவது பேரறிவு. இறைநிலையில் உள்ள பேரறிவு தான் இங்கு அனைத்து உயிர்களாக உயிர்களுமாக வந்துள்ளது. எனவே அந்த எல்லா உயிர்களையும் மதித்து போற்றி இணக்கமுடன் ஒத்தும் உதவியும் வாழ நம் அறிவு கூடும். ஏனெனில் நாம் அனைவருமே பின்னம், அது முழுமை. பின்னம் இணைந்தால் முழுமை பெறுமல்லவா? அதேபோல் சமகாலத்தில் வாழும் மனிதர்களாகிய நாம் இணக்கமுடன் வாழ அறிவும் ஆற்றலும் கூடும். காலம், காலத்தை மதித்தால் காலமும் உன்னை மதிக்கும். அதாவது இயக்க ஒழுங்கை கடைபிடித்து நேரத்தை நாம் டெபாசிட் செய்தால், அதாவது நமது நேரத்தை நல்ல விஷயங்களை அறிந்து கொள்வதில் கற்றுக்கொள்வதில் செலவிடுகிறோமோ அந்த விஷயத்தில் நாம் முழுமை அடைய முடியும். எனவே வாழ்வு சிறக்க வேண்டும் உனக்கு என்றால் உனக்கான நேரத்தை நீ எப்படி செலவு செய்கிறாய் என்பதில் கவனமாக இரு. வாழ்க வளமுடன். நன்றி. அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள்.